யாரையும் பிடிக்கல. ஏன்னா அந்த எல்லா எஃப்ஐஆர்லையும் சம்பவம் நடந்தது கச்சத்தீவு அருகே, இந்திய எல்லைக்குள் தான் எஃப்ஐஆர் இருக்கு. அப்போ இந்திய எல்லைக்குள் நடந்த ஒரு குற்றத்தை ஒரு சிங்களவன் ஒரு க கடற்படை செஞ்சிருக்கான்னா அவனை சட்டத்தின் முன் நிறுத்தணுமா இல்லையா? உலக நாடுகளில் எந்த நாட்ட நாட்டிலையும் தன்னுடைய குடிமக்களை சுட்ட இராணுவத்துக்கு பயிற்சி கொடுத்து கொடுத்துருக்கா? உலக நாடுகளில் எந்த நாடாவது தன்னுடைய குடிமக்களை சுட்டவனுக்கு போய் பயிற்சி கொடுத்துருக்கான்னா இந்தியா தான் கொடுத்துருக்கு. இந்தியா மாதிரி ஒரு மோசமான நாடு உலகத்தில் இல்லை. தன்னுடைய குடிமக்களை சுட்ட அந்த சிங்கள படைக்கு இவங்க தான் ஆயுதம் கொடுக்குறாங்க, இவங்க தான் பயிற்சி கொடுக்குறாங்க. அப்புறம் இவர்கள் வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் மீட்போம்னு குரல் கொடுக்குறாங்க. கச்சத்தீவை கச்சத்தீவு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிற்கு சொந்தமான தீவு. இது இது வந்து கச்சத்தீவை மீட்க சொல்லியும் அந்த மீனவர்களை சுட்டு கொன்ன சிங்கள கடற்படையினர் மீது ப்ராசிக்யூட் பண்ணணும்னு சொல்லி நான் இங்கே பொதுநல வழக்கு போட்டேன்.